F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, இன்ஃபேக்ட் இந்த வீடியோ யாரை பற்றினா பவன் கல்யாண் அவரை பற்றி. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸாக தமிழ்நாட்டு மீடியாவில் வந்து ஒரு தமிழ்நாடு அல்லாத ஒரு தலைவரை பற்றி அதிகமாக பேசுகிறாங்கன்னா பவன் கல்யாண் அவர்களை பற்றி தான். ஏன்னா பவன் கல்யாண் வந்து இந்த திருப்பதி லட்டு கான்ட்ரவர்சியில் ஒரு எக்ஸ்டென்ஷனாக தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்களை டைரெக்டாக அட்டாக் பண்ணி அது ஒரு அது என்ன, அது போன வருஷம் பேசினார்ல அந்த சனாதன தர்மம் அந்த பேச்சு, அந்த அந்த பேச்சு அந்த இஷ்யூ கொஞ்சம் டைல்யூட் ஆயிடுச்சு, யாரும் அதை கண்டுக்கலன்னா மறுபடியும் அந்த இஷ்யூ கிளப்பிட்டு நான் சனாதன ரக்ஷண போர்டு அப்படின்னு ஒரு அமைப்பை நம்ம அந்த தொடங்கணும், சனாதன தர்மத்துக்கு எந்த பாதிப்புனாலும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவர் பே பேசியிருக்காரு ஆந்திரால. ஸோ இந்த ஒரு இஷ்யூவை சுற்றி நடக்கிற அரசியலை தான் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பவன் கல்யாண் என்ற இந்த சூப்பர் ஸ்டார் டேர்ன் பொலிட்டீஷியனோட பாலிடிக்ஸை பற்றி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து விஜய் வந்து பவன் கல்யாணோட இன்ஸ்பிரேஷனாக நினச்சி வரணும், பவன் கல்யாண் வந்து ஒரு இங்கே இங்கே இருக்கிற ஒரு விஜயகாந்த் மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் கம்பேரிசன் பண்ணுறாங்க. உண்மையில் பவன் கல்யாண் எந்த தமிழ்நாட்டு அரசியல்வாதியோட நான் ஒப்பிடு ஒப்பிடுவேன்னா திரு ராமதாஸ் உடன் ஒப்பிடுவேன். ஏன்னா எப்படி ராமதாஸுக்கு ஒரு ப்ரிடாமினா ஒரு ஒன் இயர் கம்யூனிட்டியோட பேக்கிங் இருக்கோ, அவருக்கு பெரும்பாலும் அந்த வட தமிழகத்தில் இருக்கும் வன்னியர்கள் மத்தியில் பெரிய ஆதரவு இருக்கோ, அதே மாதிரி பவன் கல்யாண் வந்து அவர் சார்ந்த காப்பு கம்யூனிட்டி, காப்புன்றது ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டி. நீங்கள் வந்து நம்ம ரவீந்திர துரைசாமி சார் வீடியோஸ்லாம் கொஞ்சம் நிறைய பற்றி நிறைய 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 வாட்டி அது அந்த காப்பு கம்யூனிட்டி பேசியிருப்பார். அந்த காப்பு கம்யூனிட்டி அடர்த்தியாக இருக்கக்கூடிய கோஸ்டல் ஆந்திரா ரீஜனில் அவர் நல்லா ஓட்டு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண்ன்ற சூப்பர் ஸ்டார் வந்து தெலுங்கானாவில் கூட அரசியல் தேர்தலில் போட்டிடுறாரு. ஆனால் அங்கே ஒன்றுமே பெருசாக சாதிக்க முடியல. ஆனால் இதே ஆந்திராவில் போட்டிடுறாரு, பெரிய அளவு ஓட்டு வருது. நீங்கள் ஆந்திராலே பார்த்தீங்கன்னா இந்த கடப்பா, அனந்தபூர், இந்த ராயல்சீமா பகுதிகளில் வந்து அவரால் பெருசாக ஓட்டு எடுக்க முடியல. பட் இந்த கோஸ்டல் ஆந்திரால நல்ல ஒரு பெரிய ஓட்டு எடுக்கிறாரு. அது ஒரு பெருசு பெருசாக ஓட்டு ஓட்டு வச்சு நிற்கிறாரு. இன்ஃபேக்ட் இன்றைய தினம் ஆந்திர அரசியலில் அவர் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கார். ஏன்னா நாயுடுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் இடையே போட்டி வந்து ரொம்ப இன்டென்ஸ். இந்த திமுக அண்ணா திமுக ஒப்பிட முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் ஆஃப் ஓட்டிங் வந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ள தான் இருக்கு. அந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ள யார் ஜெயிக்க ஜெயிப்பாங்க அப்படின்ற முடிவு பண்ற டிசைடிங் ஃபேக்டர் அந்த பவன் கல்யாண் வச்சிருக்க அஞ்சு பர்சன்ட் ஓட்டு. ஏன்னா அஞ்சு பர்சன்ட் ஓட்டுன்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தன்னை சீஃப் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்ணி எடுத்திருக்காரு. இப்போ அது கூட்டணியில ஒரு ஏழு பர்சன்ட் இருக்கும். பட் உண்மையில வந்து என்னோட பார்வை வந்து அவர் கூட்டணியில கா பெரிய அளவு கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு காப்பு கன்சால்டேஷன் ஒன்று வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது டிடிபி ஜனசேனா பாஜக கூட்டணிக்கு வந்து பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூட் ஆகிருக்கும்.
இவர் துணை முதலமைச்சராக ஆனதால ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஓட்டு போட்ட சில காப்பு லீடர்ஸ், ஏன்னா அவர் அவரும் சில காப்பு ஜாதி சங்க தலைவர்களை வச்சு ஓட்டு எடுப்பாங்களே, அந்த அந்த ஓட்டு அந்த ஓட்ஸ் கூட இப்போ பெரிய அளவுக்கு பவன் கல்யாண் பின்னாடி வந்திருக்கும். ஆனால் ஏன்னா பவன் கல்யாண் ஒரு பவர்ஃபுல் பொசிஷன்ல இருக்கார். அடுத்த சட்டமன்ற தேர்தல் ஆந்திராவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான். அந்த தேர்தலில் திரு ஜெகன்மோகன் ரெட்டி மறுபடியும் சந்திரபாபு நாயுடு வீழ்த்தி ஆட்சிக்கு வரணும்னா அவருக்கு பவன் கல்யாண் வைத்திருக்கும் இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு as as on twenty twenty four அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு தன் தன்னுடன் கூட்டணியில் இருந்தால்தான் அதை தோற்கடிக்க முடியும். அப்படி அந்த அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு தன் பக்கம் வரலன்னா அவர் ரொம்ப கஷ்டம் நான் டிடிபி தோற்கடிக்கிறது. அது ஒரு ஒருவேளை அந்த பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து சந்திரபாபு நாயுடுவுடன் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டா கூட ஃபைன். பட் அவருக்கு சந்திரபாபு நாயுடுவுடன் கூட்டணியில் இருந்தாருன்னா ஜெகன்மோகன் ரெட்டி வந்து சந்த டிடிபி தோ தோற்கடித்து மறுபடியும் முதலமைச்சர் ஆகுவதுன்றது ரொம்ப ரொம்ப கடிய கடினம். பவன் கல்யாண் என்பவர் வந்து ஆந்திர அரசியலை பொறுத்தவரை ஒரு கிங் மேக்கர். நம்ம என்னதான் அவர் ரீசெண்டாக பண்ற இந்த சனாதன தர்மம்க்கான ஒரு ஒரு கேம்பெயின், காவி இது காவி உடைய அணிஞ்சிட்டு அவர் திருப்பதிக்கு போய் மலை ஏறி அங்கே பண்ணுற இந்த ஸ்டன்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம நம்ம ட்ரோல் பண்ணாலும் உண்மையில ஆந்திர அரசியலில் பவன் கல்யாண் ஒரு கிங் மேக்கர். இந்த பொசிஷன்ல தமிழ்நாட்டில் ஒரு காலத்துல பாமக இருந்தாங்க. அதாவது தொண்ணூத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை இந்த எட்டு ஆண்டு காலம் பாமக எந்த அணியில் இருக்காங்களோ அந்த அணி தான் வெற்றி பெறும். தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்ற தேர்தல், தொண்ணூத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், இந்த ஐந்து தேர்தல்களிலுமே பா பாமக எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்று. So PMK was the deciding factor in Tamil Nadu politics. இன்னைக்கு அதே பொசி பொசிஷன்ல தான் ஆந்திராவில் பவன் கல்யாண் இருக்கார். ஆனா பாமக வந்து இந்த டிசைடிங் ஃபேக்டரா இருந்த இந்த எட்டு ஆண்டு காலத்துல வந்து அவர்கள் லோக்கல்ல பண்ண பாலிடிக்ஸா என்னமோ தெரியல, இல்லை அவங்க வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் மத்திய அமைச்சரவையில் பெரிய பதவிகள் இருந்ததால அந்த கட்சிக்கு எதிராக வன்னியர் அல்லாத கேஸ்ட் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. அந்த எதிர்ப்பை அவங்க வந்து அவங்களால டைல்யூட் பண்ணவே முடியல. இதனால என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் பாமக தொடர் தோல்வியில் இருக்காங்க. அவங்க எந்த அணியிலிருந்து சேர்ப்ப கூட்டணி இருக்கிறோம் அந்த அணி தோற்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அதிமுக கூட்டணி இருந்தால் அந்த அந்த அணி தோக்குது. பதினொன்னுல திமுக கூட்டணி போறாங்க, அங்க தோ அங்க தோல்வி. பதினாலுல தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாங்க, அது தோல்வி தான். பட் அதனால ஓட் ஸ்பிளிட்ல அன்புமணி அன்புமணி வந்து தருமபுரி ஜெயிக்கிறார். பதினாறுல வந்து மாற்றம் முன்னேற்றம், அதுவும் அதுவும் ஒரு வீழ்ச்சி. பத்தொன்பதுல அந்த அதிமுக கூட்டணி வைக்கிறாங்க, தோல்வி. ரெண்டாயிரத்தி ஒண்ணு தோல்வி. நான்குல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கும்போதும் பாமகவால் அவர்கள் நினைத்த வெற்றி. ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் அன்புமணி ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இருபத்தி நாலுல சௌமியா ஜெயிப்பாங்கன்னு நினைச்சாங்க, அவங்களும் ஜெயி ஜெயிக்கல. ஸோ இன்னைக்கு அந்த கிட்டத்தட்ட தொடர் தோல்வியில இருக்காங்க. காரணம், அவருக்கு ரெண்டாயிரத்தி ஆறு கால காலகட்டத்தில் பாமகவுக்கு எதிராக பிற சமூகத்தில் உருவான எதிர்ப்பு தான். இந்த எதிர்ப்பு ஆந்திராவில் நாளைக்கு பவன் கல்யாணுக்கு வந்துட வந்துடக்கூடாது. அதாவது காப்பு அல்லது மற்ற கம்யூனிட்டிஸ் தனக்கு எதிராக வந்துடக்கூடாதுக்காக தான் இந்த ஹிந்துத்வா பாலிடிக்ஸ் எடுக்கிறார். இந்த ஹிந்துத்வா பாலிடிக்ஸ் எடுப்பதால் இந்த ஓ ஹிந்து கே மற்ற ஹிந்து கேஸ்ட் மத்தியில் தான் ஹிந்து அப்படின்னு ப்ரொஜெக்ஷன் ஆகிட்டு அந்த காப்பு என்பதால் வரக்கூடிய அந்த எதிர்ப்பை டைல்யூட் பண்ணிடலாம். ஸோ அவரை ஹிந்துவா பா பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்ற அந்த ஒரு கேம்பெயின் எடுக்கிறதால அவருக்கு எதிர்ப்பு வராது. ஸோ இது வந்து அது புரிஞ்சுக்கிட்டு தான் அக்ரெசிவாக பண்ணுறாரு. பிஜேபியே கூட தனக்கு தனக்கு இவருக்கு எதிராக கேம்பெயின் பண்ணுவாங்கன்றதால பிஜேபி எடுக்கிற பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த பா பாலிடிக்ஸில் ஒரு அங்கம் தான் இப்போ இந்த சனாதன தர்மத்தை நான் கா காப்பாற்றுவேன் அப்படின்ற அவர் எதிர்க்கிறார். ஏன்னா ஏ அவர் நாயுடுக்கும் ஜெகனுக்கும் நடக்கிற அரசியலில் தான் வீழ்ந்திருக்கிறான்னு ரொம்ப தெ தெளிவாக இருக்கார். இதில் இதில் வந்து உதயநிதி அவர்களை கூட எதிர்த்து சில கமெண்ட்ஸ் விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி போன மாதம் வந்து கார்த்தி அவர்கள், அவர் ஒன்றுமே சொல்ல, இது கான்ட்ரவர்ஷியல், இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னது கூட சம்மந்தமே இல்லாமல் கார்த்தி அவர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு. பட் ஃபைன், இன் பாலிடிக்ஸில் எதுவுமே தப்பு இல்லை. ஒரு அக்ரெசிவாக இருக்கும் பாலிடிக்ஸ். ஒருத்தர் ஒரு பொலிட்டிஷியன் அக்ரெசிவாக ஒரு இடத்த நோக்கி ஓடும்போது எதிரில் யார் வந்தாலும் தட்டி தள்ளிட்டு போயிட்டு இருப்பாங்க. பட் பவன் கல்யாணை ஒரு விஷயத்தை நான் பாராட்டுவேன். என்னன்னா, அவர் போன மாதம் கார்த்திக் எதிரான பேசின பேச்சும் சரி, இந்த மாதம் உதயநிதிக்கு எதிராக அவர் பேசிய பேச்சும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் தனக்கு ஒரு எதிர்ப்பு வந்து விடுமோ அப்படின்ற ஒரு தாட் வந்ததாலேயே இப்போ வந்து கொஞ்சம் சில தமிழ் ஐடென்டி ஐகான்ஸை, சில தமிழ் நடிகர்களை எல்லாம் நிறைய பாராட்டி சில விஷயம் பேசியிருக்காரு. இப்போ போன மாதம் பார்த்தீங்கன்னா தந்தி டிவி கழிச்சு பேச தமிழ்லேயே பேசி தான் பேட்டி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இப்போ ரெண்டு நாள் முன்னாடி சம்மந்தமே இல்லாமல் எம்ஜிஆரை பெரிய அளவு பாராட்டி பேசுகிறார். அதாவது உதயநிதி அவர் விமர்சித்த காலத்தில் எம்ஜிஆரை பெரிய அளவு எதிர்த்து பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து இதை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் அவர் அரசியல் பண்ண போகிறது கிடையாது. அவரோட அரசியல் வந்து ஆந்திர மாநிலத்தில் தான், இன்ஃபேக்ட் தெலுங்கானா கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது மக்கள் என்ன நினைச்சாலும் அவருக்கு கவலை இல்லை. அந் ஆனால் அந்த மாதிரி அரகண்டா இல்லாமல் தன்னை ஒரு ரெண்டு மாநில மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி போகக்கூடாது. ரெண்டு மாநிலங்களுக்கிடையே இருக்கும் பிரச்சனை முதல் பிரச்சனையே போகக்கூடாது. ஏன்னா சீமான் போன்றவர்கள்லாம் எதுக்கு கார்த்தி மன்னிப்பு கேட்டாரு, இப்படி கேட்டார்ன்ற மாதிரி அப்படின்னா, ஸோ தமிழ் வர்சஸ் தெலுங்குன்ற மாதிரி எடுத்துருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சாயம் வந்துடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஸோ இதுதான் இந்த அவருடைய நடத்தும் பாலிடிக்ஸ். இதில் வந்து பல பேருக்கு கருத்து இருக்கலாம், இந்துத்துவா சரியா தப்பான்னு. இந்துத்துவா சரியா தப்பான்றதுல செகண்டரி. அரசியலை பொறுத்தவரைக்கும் எது லாபம் நஷ்டம் தான். பவன் கல்யாண் தனக்கு ஜாதி ரீதியான எதிர்ப்பு வந்துவிடக்கூடாதுக்காக தான் இந்த இந்து இந்துத்துவான்ற அதிகமாக எடுக்கிறார். இன்ஃபேக்ட் திரு என் டி ராமாராவே ஃபர்ஸ்ட் அரசியல் வரும்போது ஒரு காவி உடை அணிஞ்சு தான் அங்கே சுற்றிட்டு இருப்பார். அவரே ஒரு ப்ரோ இந்துத்துவ அது பண்ணார். ஸோ ஹிந்துத்துவ அரசியல்ன்றது கம்ப்ளீட்லி அங்கே எதிர்க்க வேண்டிய அரசியல் இருக்கிற கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதற்கான ஒரு நெசசிட்டி வரல. பட் ஆந்திராவில் வந்து அந்த ஹிந்துத்துவான்ற அந்த டூல் யூஸ் பண்ணி தன்னோட அரசியல் லாபத்துக்காக பவன் கல்யாண் பண்ணுறாரு. இதில் எந்த தப்பும் கிடையாது. அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்கள், அரசியல்வாதிகள் கொஞ்சம் பேர் வம்பு இழுத்தாலும் அதுக்கு வந்து அரசியலுக்காக தான் தான் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக ம மறைமுகமாக ஒரு இன்டென்ஷன் கொடுத்து he is not nothing personal அபவுட்னு சொல்கிறாரு. ஸோ இந்த பாலிடிக்ஸ் அடுத்த கட்டமாக எப்படி போகுதுன்றதை பார்க்கலாம். இணைஞ்சது ரொம்ப நன்றி.